டாஸ்மாக்கை பற்றி அங்கே இருந்த ரெய்டு அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான பல்வேறு குற்றச்சாட்டுகளுடைய அடிப்படையிலேயும் அதை தொடர்ந்து சில இதுவரையும் அவர்கள் சொல்லி வந்து எங்களிடத்திலே அன்றைக்கு டாஸ்மாக்கிலே திடீரென்று ரைடு நடத்தினார்கள். ஆனால் என்ன தொகை எவ்வளவு என்று எதுவுமே அவர்கள் வெளியிடவில்லை. என்ன கணக்குகள் கைப்பற்றினோமா, எவ்வளவு தொகை அங்கே முறையீடு செய்யப்பட்டது என்பதெல்லாம் சொல்லவில்லை. அன்றைக்கு ஒருவர் சொன்னார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் ஆயிரம் கோடி ரூபாய் என்று சொன்னார். அதைத்தான் அடுத்து இடி சொன்னது. அதாவது என்ன Annamalai சொன்னாரோ அதை இடி சொன்னது. அதற்கு பிறகு டெல்லிக்கு சென்று பார்த்துவிட்டு வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி அதை ஆயிரம் கோடி என்றார். எனவே இவர்களுக்குள்ளே உள்ள தொடர்பு அதன் மூலமாக தெரியுமே தவிர நிச்சயமாக எங்களுடைய ஆட்சியிலே டாஸ்மாக்கிலே எந்த முறைகேடும் இல்லை என்பதை எங்களாலே நீதிமன்றத்திலே நிரூபிக்க முடியும். எந்த தவறுக்கும் எங்களுடைய தலைவர் இடம் கொடுக்கவில்லை, முதலமைச்சரோ அரசோ இடம் கொடுக்கவில்லை என்பதை நாங்கள் வழக்கு அவர்கள் தொடர்ந்தால் அந்த வழக்கிலே நிரூபிக்க முடியும். அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே விசாரிக்கப்பட வேண்டும் என்பதை கோரிக்கையைத்தான் நாங்கள் அங்கே முன்வைத்தோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.